வாக்கு எண்ணிக்கை நாளில் வாக்கு மையத்தை சுற்றிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும், வாக்கு மையத்தை சுற்றிலும் பொதுமக்களுக்கு இடையூறு இன்றி பாதுகாப்பு செய்ய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு அறிவுறுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சென்னையில் இருந்து கோவை சென்ற சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலின் மேற்கூரையில் இருந்து மழைநீர் கசிந்தது. ரயிலில் அருவி போல மழைநீர் கொட்டியதால் பயணிகள் அவதியடைந்தனர். சென்னை சவுகார்பேட்டை அண்ணா பிள்ளை தெருவில் உரிய ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட 1 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உரிய ஆவணமின்றி இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் செல்லப்பட்ட பணத்தை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் சேலம் மார்க்கெட்டுக்கு 100 டன்னாக இருந்த மாம்பழம் வரத்து நடப்பாண்டு வெறும் 30 டன்னாக குறைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். பாஜக மாநில தலைவர் annamalai பொய்யாக பேசும் ஒவ்வொரு முறையும் வழக்கு தொடருவேன், இப்போது வீராப்பு பேசுபவர் உயர்நீதிமன்றத்தில் கதறியது ஏன் என்று சமூக ஆர்வலர் பியூஷ் மானுஸ் கூறியுள்ளார். ஜூன் 4ஆம் தேதி டெல்லியில் இண்டி கூட்டணி ஆட்சி அமையும். பாஜகவில் 75 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பொறுப்புகளை வகிப்பதில்லை, ஓய்வு எடுக்க வேண்டும் என்பது முடிவு. ஆனால் மக்கள் மோடிக்கு 74 வயதில் ஓய்வளிக்க முடிவெடுத்து விட்டனர் என்றும், அரசியல் மற்றும் மக்கள் பிரச்சினை பற்றி பேசி முக்கிய முடிவெடுக்க நீதிபதிகள் மதன், ஷா மற்றும் ராம் ஆகியோர் மோடி, ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதினர். ராகுல் காந்தி வருவதாக உறுதியளித்துள்ளார். ஆனால் மோடி தயங்குகிறார். தைரியம் இருந்தால் மோடி பங்கேற்க வேண்டும் என்றும், தேர்தல் ஆணையம் பாஜகவின் துணை அமைப்பாக மாறி பல நாட்கள் ஆகிவிட்டது என்றும் மாணிக்கம் தாக்கூர் பேசியுள்ளார். கிரிமினல் வழக்கு நிலுவையில் இருப்பவர்கள் பாஸ்போர்ட் கோர முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தென்மாநில பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபாடு நிலவுகிறது. தமிழகத்தில் குமரிக்கடல் பகுதியின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மற்ற சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், நாளை, நாளை மறுநாள் மற்றும் 17ஆம் தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
திருப்பூரில் ஆயிரக்கணக்கான வங்கதேசத்தினர் குவிந்து வருகின்றனர். அவர்களை அரசு ஆய்வு செய்ய வேண்டும், உளவுத்துறை சரியாக இயங்க வேண்டும் என்று ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைத்துள்ள மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் தேமுதிக அமைத்துள்ள கூட்டணி அடுத்து வரும் ஊரக உள்ளாட்சி மற்றும் 2026ஆம் ஆண்டிற்கான சட்டப்பேரவை தேர்தலிலும் மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் தேமுதிக அமைத்துள்ள கூட்டணி அடுத்து வரும் ஊரக உள்ளாட்சி மற்றும் 2026 சட்டப்பேரவை தேர்தலிலும் தொடரும், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி மீண்டும் மத்தியில் ஆட்சி அமைக்க கடவுள் ராமர் விரும்புகிறார் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். மோடி அலை தற்போது சுனாமியாக மாறியுள்ளதாகவும் பிரதமர் மோடியின் தலைமையில் ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரும் வளர்ச்சி திட்டங்களால் பயனடைந்துள்ளனர். எங்கள் அன்புக்குரிய கடவுள் ராமரும் தனது தீவிர பக்தர் மோடி மீண்டும் ஆட்சியமைக்க விரும்புகிறார் என்றும், காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகளுக்கு ஊழல்தான் வரலாறு, ஆனால் அவர்கள் எங்களை குறை கூறி வருகின்றனர். அவர்கள் ஆட்சியில்தான் மக்கள் பசியால் இறந்தனர், விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டனர், இளைஞர்கள் வேலைக்காக இடம்பெயர்ந்தனர் என்றும் யோகி ஆதித்யநாத் பேசியுள்ளார். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 2019 ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு முன்பு நிர்வாகத்தால் செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர் நியமனங்களை தகுதியிருந்தால் ஏற்று ஒப்புதல் அளிக்க வேண்டுமென அதற்கான நெறிமுறைகளை வழங்கி பள்ளிக் கல்வித்துறை செயலாளர் மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாகிஸ்தானின் அணுசக்தி குறித்து இண்டி கூட்டணி தலைவர்கள் அச்சப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இண்டி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா அண்மையில் கருத்து தெரிவிக்கையில், பாகிஸ்தானிடம் அணுகுண்டுகள் உள்ளன, அந்த நாடு வளையல்களை அணிந்திருக்கவில்லை என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் பீகார் மாநில முசாஃபர்பூர், ஹாஜிபூர், சரண் ஆகிய நகரங்களில் நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் பிரதமர் மோடி பங்கேற்ற போது ஃபரூக் அப்துல்லாவின் கருத்தை மறைமுகமாக விமர்சித்திருந்தார் பிரதமர் மோடி. அடுத்தது, மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு மத்தியில் அமையும் ஆட்சியில் மாநில கட்சிகள் முக்கிய பங்கு வகிக்கும் என்று தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சரும் பாரத ராஷ்டிர சமிதி கட்சி தலைவருமான சந்திரசேகர ராவ் தெரிவித்துள்ளார். யுனெஸ்கோவின் 2024ஆம் ஆண்டிற்கான உலக பிராந்திய நினைவு பட்டியலில் பழமை வாய்ந்த ராமசரித மானஸ் கதைகளின் கையெழுத்து பிரதி மற்றும் பஞ்சதந்திர கதைகளின் கையெழுத்து பிரதி உட்பட ஆசிய பசிபிக் பிராந்தியத்திலிருந்து 20 பொருட்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன.
மத்திய இடைநிலை கல்வி வாரிய 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நேற்று அறிவிக்கப்பட்டன. மாணவர் தேர்ச்சி விகிதத்தில் திருவனந்தபுரம் மண்டலம் 99.91% முதலிடம் பிடித்தது. சென்னை மண்டலம் 98.47% மூன்றாம் இடம் பிடித்தது.